புட்டிங் செய்வோம். ரொம்ப ஈஸியானது. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்குவோம். அந்த அந்த பாத்திரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கனமாக இருக்கட்டும். இது வந்து ஒரு 100 கிராம் பிடிக்கும். அந்த 100 கிராமில் வந்து 3 கப்பு பால், 3 கப்பு பால் ஊற்றிக்கங்க. 3 கப்பு அதே அளவு கப்பில் வந்து 1 கப்பு சுகர். உங்களுக்கு சுகர் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கிறலாம். இது நல்லா கரையட்டும். கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுருவோம். இதெல்லாம் சும்மா ஜீனியில் ஏதாவது தூசி இருந்ததுன்னா எடுத்துருவோம். பாருங்க, சுகர் வந்து இந்த ஜீனி வந்து நல்லா கரையட்டும். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் நம்ம இப்போ போட போகிறோம். கார்ன்ஃப்ளவர் தான் போடணும், மற்ற எந்த ஒரு பவுடரும் போடக்கூடாது. இதில் கார்ன்ஃப்ளவர் மட்டும்தான் போடணும், வேறு எதுவும் இது பண்ணக்கூடாது. அது ஒயிட் கலர் வராது, அழகாக வராது. அது மாதிரி ஜீனி தான் போடணும். வெல்லம்லாம் போட்டால் கலர் வந்து வேறு மாதிரிக்கு ஆயிரும். இது ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த பால் மட்டும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த ஜீனி கரைஞ்சிரும். அதுக்குள்ளாட்டியும் பாகுலாம் வேண்டாம், ஜீனி கரைஞ்சா போதும். பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் அதே கப்பில் 1 கப்பு நல்லா நிறையா, அந்த கப்பு நிறையா உள்ள கார்ன்ஃப்ளவர் மாவு அதை போட்டு ரொம்ப அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை கலக்கி கொடுக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிடணும். இப்போ பாருங்கள், வீட்டில் உள்ள பால் தான் ஜீனி. இதை வந்து நல்லா கலக்கிடணும். கட்டாயம் கார்ன்ஃப்ளவர் தான் போடணும் அதுக்கு. இதுக்கு கொஞ்சம் பால் பவுட்ரு உங்களுக்கு வேணும்னா பால் பவுட்ரு பார்த்தீங்களா, உடனே கட்டி ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து நல்லா கெட்டியாகுது பாருங்கள். இதுக்கு ரொம்ப சிம்மில் வச்சுக்கிடுவோம். இது கரெக்டாக அப்படியே இருக்கட்டும். ஒரு இதை எடுத்துக்கிடுவோம். ஒரு மோல்டு ஏதாவது எடுத்துக்கோங்க, இல்லை பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் மேலே வந்து ஆயிலோ இல்லை எண்ணெய் நெய்யோ ஏதோ வந்து நம்ம வந்து தடவி வச்சுக்கிடுவோம். நம்ம வேறு பிளேட்லேயும் நம்ம போடலாம். நான் இதில் ஊற்றுறேன் இன்றைக்கி. இப்போ நல்லா கெட்டியான ஒரு இது கரெக்டாக வந்துருச்சு. இதில் வந்து நான் வந்து ஒரு கால் இது பால் பவுடர், கால் கப்பு பால் பவுடர் போடுறேன். அதையும் நல்லா நல்லா கிண்டி விட்டுருவோம். கட்டிப்படாமல் மட்டும் இருந்தால் போதும். இது கொஞ்சம் அப்படி நல்லா சுருண்டு வரும் பாருங்க, அந்த அளவுக்கு நம்ம கிண்டுனா போதும். ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டா லேசாக பிடிச்சா கூட அந்த ஒயிட் கலர் மாறிடும். அந்த ஒயிட் கலருக்காக தான் நம்ம வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவே நம்ம போடுறோம். டக்குன்னு இதாயிரும். நம்ம வந்து மோல்டு மட்டும் நம்ம எதில் நம்ம போட போகிறோமோ அதை வந்து கொஞ்சம் ரெடியாக வச்சுக்கோங்க. ரெடியாக வச்சுட்டு அதில் நம்ம இது பண்ணிடுவோம்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். இந்த கெட்டியாகி இந்த சமயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் சால்ட்டு போடணும். கொஞ்சமாக கொஞ்சமாக சால்ட்டு போடணும். ஏன் நம்ம இப்போ போடுறோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடியே போட்டோம்னா பால் ஊற்றிருக்கோம், திரண்டுனாலும் திரண்டுரும் சில பால். அதனால நம்ம வந்து எல்லாம் முடிஞ்சு நம்ம இறக்க போகும்போது மட்டும் கொஞ்சம் நம்ம போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டு இறக்குனா அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மேலே நல்லா கடைசியாக கொஞ்சம் நல்லா ஆவி வர மாதிரி வச்சு இந்த ஓரம் ஃபுல்லாக பபுள்ஸ் மாதிரி பட்டு பட்டுன்னு உடையுது பார்த்தீங்களா முட்டை வந்து, இது போதும். இதோட நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ட்ரேயில் வந்து நம்ம இதை வந்து ஊற்றிடுவோம். இது டக்குன்னு வந்து கெட்டியாயிரும். சும்மா ஒரு 10 நிமிஷம் தான். யாராவது நம்ம கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னால் நம்ம 10 நிமிஷத்தில் இது நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்க பார்க்குறதுக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி பால் மாதிரி ஜம்ப் ஆகும். ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான். இதெல்லாம் க்ளீனாக நல்லா எடுத்து போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. பார்த்துக்கோங்க, சீக்கிரம் உடனே இதாயிரும். உங்களுக்கு உடனே இப்படியே நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சுருந்தோம்னா நல்லா இதாயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த சைப்பில் வேணுமோ நம்ம கட் பண்ணிக்கிறலாம். இல்லை நம்மளுக்கு வேணும்னா இந்த மாதிரி மோல்டில் தனித்தனியாக அப்படியே எடுத்து கொடுக்குறத இந்த மோல்டில் ஊற்றி ஊற்றி கூட நம்ம கொடுக்கலாம். நான் ஒரே இதாக கட் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும், நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணுவோம். இப்போ நல்லா இந்த புட்டிங் நல்லா பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இந்த இதெல்லாம் நம்ம கவுத்திக்கிடுவோம். இது நல்லா ஈஸியாக வந்துடும். இந்த பாருங்கள், அழகாக வந்துருச்சு பாருங்க, நீட்டாக குளு குளுன்னு. ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். இந்த கத்தியில் வந்து இந்த பிசு பிசுன்னு ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் ஏதாவது நம்ம இது பண்ணிக்கிறலாம், அப்ளை பண்ணிக்கிறலாம். பாருங்க, நான் ஆயில் பண்ணாமல் போட்டதுனால பிடிச்சிக்கிருச்சு. பாருங்க, இதுலேருந்து நம்ம மோல்டுலேருந்து எடுத்துட்டோம். இதை நல்லா கட் பண்ணிக்கிடுவோம். கட் பண்ணும்போது கத்தியில் வந்து கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டுக்குவோம்.
இதை நல்லா கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். ஒரு இதில் பால் பவுடர் எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு இந்த இதை வந்து நம்ம இதில் நல்லா ஸ்டிப் பண்ணிக்குவோம். ஃபுல்லாக நல்லா போட்டு விட்டுக்குருவோம், கலந்து விட்டுக்குருவோம். பாருங்க, ரொம்ப நைஸாக சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சாப்பிட்றதுக்கும் அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இங்கே பாருங்களேன், அப்படியே துள்ளும், அப்படியே நல்லா அழகாக. இது மாதிரி பிள்ளைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ஈஸி தான். வீட்டில் உள்ள இதுக மட்டும்தான் நம்ம வச்சு நம்ம பண்ணுறோம். இதில் பால் பவுட்ரு மட்டும்தான். இதில் நீங்கள் அப்படி பால் பவுட்ரு உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம ஜீனியை வந்து நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓடுதுன்னு. ஜீனியை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதை கூட இது மேலே இது பண்ணலாம். கோகோனட் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கோகோனட் கூட போட்டு வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே அழகாக துள்ளி துள்ளி போகும். இப்போ அழகாக நம்ம வந்து மில்க் புட்டிங் செஞ்சாச்சு. இது ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிட்டோம். இது பாருங்கள் எவ்வளவு அருமையாக வந்து சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி. வீட்டில் உள்ள ஜாமான் வச்சு தான் ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். அந்த அது கட் பண்ணுறதுக்கு அதுக்கு தான் கொஞ்சம் லேட்டாகும், ஆறுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். சீக்கிரம் செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you, bye.